السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين، ويا راحم المساكين، ويا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரிலும் மேலான ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை சற்றும் அடிபுரளாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகின்றான். அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தையிபா. கலிமா தையிபாவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உதாரணம் காட்டுகிறான். கஷஜரதி தையிபா, அது ஒரு மணமான மரத்தை போன்றது.
அஸ்லுஹா சாபித்தும் வ ஃபர்உஹா ஃபிஸ்ஸமாஇ, அதனுடைய வேர் பூமியிலே ஆழமாக இருக்கிறது, அதனுடைய கிளைகள் வானலாவி இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கலிமா தையிபாவிற்கு ஒரு மரத்தை உதாரணம் காட்டுகின்றான். அதாவது கலிமா தையிபா தான் அசல் விஷயம். இந்த உலகத்தில் மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு பலம் வாய்ந்த வலிமை வாய்ந்த ஒரு விஷயம் என்று சொன்னால் அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அந்த eemaan என்ற பொக்கிஷம், கலிமா என்ற அந்த பொக்கிஷம்தான் மிக மிக முக்கியமான ஒரு வலிமையான ஒரு பொருள், வலிமையான ஒரு சாதனம். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான தேவை அந்த கலிமா தான். இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் அந்த கலிமாவிற்குரிய மரியாதையை மூமீன்களாக இருக்கக்கூடிய நாம் அதை சரியான முறையில் விளங்கி இருக்கின்றோமா, அதை நாம் கண்ணியத்தோடு நடந்து வருகின்றோமா என்று யோசிக்கும் பொழுது சில நேரங்களில், பல நேரங்களில் கலிமா தையிபாவை நாம் கண்ணியத்துடன் நடந்து கொண்டாலும் சில நேரங்களிலே அந்த கலிமாவை மறந்து சில காரியங்களையும் செய்து விடுகின்றோம். இந்த வார ஜும்மாவிலே ஈமானே வலிமை என்ற தலைப்பின் கீழ் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் the world of taste என்று சொல்லுவார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது சுவாரஸ்யமாக சுவையானதாக இருக்க வேண்டும். இது சுவைகளை விரும்பும் காலம் என்று சொல்லுவார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நவீன காலம் இருக்கிறது, சுவைகளை விரும்பும் காலம். சுவாரஸ்யம் இல்லை என்று சொன்னால் எதையும் ஏற்றுக்கொள்ளாது. அது எப்பேற்பட்ட நிகழ்வாக இருந்தாலும் சரி, சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும். உணவுப் பொருட்களாக இருந்தால் சுவையானதாக இருக்க வேண்டும். சுவைமிகு உணவகங்களை தேடி ஒரு 10 கிலோமீட்டர் கூட போவதற்கு இப்பொழுது நாம் தயாராக இருக்கிறோம், போய்கொண்டிருக்கிறோம். வெளிநாடுகளில் இன்னும் அதிகமான தூரங்கள் எல்லாம் உணவுகளை தேடி போய்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு டீ காபி சாப்பிடுவதற்கு எவ்வளவோ தூரம் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது உள்ள காலகட்டம் சுவைகளை விரும்பக்கூடிய காலகட்டம். எப்படி ஒவ்வொரு உணவுகளையும் தேடி தேடி சுவையானதாக இருக்குமா, டேஸ்டா இருக்குமா என்று தேடி தேடி சென்று வாங்கி சாப்பிடுகின்றோமோ, அதே போன்று ஈமானுக்கென்று ஒரு சுவை இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஈமானுடைய சுவை, நாமெல்லாம் முஸ்லிம்களாக மூமின்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த ஈமானுடைய சுவையை நாம் அடைந்து விட்டோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஈமானுடைய சுவையை அடைய வேண்டும் என்று சொன்னால் 3 பண்புகள், அம்சங்கள் இருக்க வேண்டும்.
சலாசுன் மூன்று அம்சங்கள், மன் குன்ன வஜத ஃபீஹின, யாருடைய விஷயத்தில் அது அமைய பெறுமோ அவர் ஈமானுடைய ருசியை அடைந்து விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? ஐ யகூன் அல்லாஹு ரசூலுஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மற்ற யாவரை காட்டிலும் அதிகம் பிரியமானவராக இவருக்கு இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் யார் அதிகமான பிரியப்படக்கூடியவர், யார் மீது ஒவ்வொருத்தரும் பிரியம் வைத்திருக்கிறோம், ஆனால் எல்லாரையும் விடவும் அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம்முடைய பிரியம் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் என்ன செய்ய முடியும்? ஈமானுடைய சுவையை அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாரை பிரியப்பட்டாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி பிரியப்பட வேண்டும். இப்படி யார் நடந்து கொள்கிறார்களோ ஈமானுடைய சுவையை அவர் அடைந்து விட்டார். மூன்றாவது விஷயம், ஈமானை விட்டு குஃபுருக்கு செல்வது, ஈமானை விட்டு கொஞ்சம் தடுமாறுவது என்பது நெருப்பிலே தூக்கி போடப்படுவதை போன்று வெறுப்பு உள்ளத்திலே வர வேண்டும். இந்த மூன்று அம்சங்களும் யாருடைய உள்ளத்திலே இருக்கிறதோ அவர் ஈமானுடைய அந்த டேஸ்டை சுவையை அடைந்து விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மலேசியா சிங்கப்பூர்ல டுரியான் பழம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அங்கே போனவங்களுக்கு தெரியும். அந்த பழத்தினுடைய வாடை இருக்கிறதே ரொம்ப ரொம்ப ஒரு கெட்ட வாடை, பக்கத்திலே போக முடியாது. ஆனால் அதை புசித்தவர்கள் அதை விரும்புவார்கள், அதனுடைய டேஸ்டின் காரணமாக. அதே மாதிரி தான் ஈமானுக்கென்று ஒரு சுவை இருக்கிறது. அந்த சுவையை டேஸ்டை யார் அறிந்து கொள்கிறார்களோ அவர்களால் தான் இந்த வணக்க வழிபாடுகளிலே நிம்மதியாக சந்தோஷமாக ஈடுபட முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த மூன்று விஷயங்கள், இந்த உலகத்தில் யாரை காட்டிலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் பிரியமானவர்களாக இருக்க வேண்டும். யாரை பிரியப்பட்டாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி பிரியப்பட வேண்டும். குஃபுரிலே போய் விழுவது நெருப்பிலே தூக்கி போடப்படுவதை போன்று வெறுப்பு உள்ளத்திலே வர வேண்டும். அதனால்தான் உலமாக்கள் சொல்வார்கள், மூமின்களில் ரெண்டு வகையினர் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க ஈமானுடைய சுவையை அறிந்தவங்க, இன்னொருத்தவங்க ஈமானுடைய சுவையை அறியாதவங்க. ரெண்டு வகையினர். சஹாபாக்கள் நாம் பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் படித்திருக்கிறோம். ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய அவருடைய ஒவ்வொரு அம்சமும் ஈமானுடைய சுவையை அவர்கள் அறிந்து அதன்படி வாழ்க்கையை கொண்டு போயிருக்கிறார்கள். ஒரு சஹாபி அடிக்கடி இங்கே கேள்விப்பட்டிருக்கலாம், அவருடைய குதிரை காணாமல் போய்விட்டது. பிறகு அடுத்த நாள் அவர் தொழுகையிலே நின்று கொண்டிருக்கிறார். திருடப்பட்ட குதிரை அவருக்கு முன்னால் செல்கிறது, அந்த சஹாபிக்கு முன்னால் செல்கிறது. ஆனால் தொழுகை அவர்கள் விடவில்லை. தொழுகை முடிந்ததற்கு பிறகு கேட்டதற்கு, எனக்கு தொழுகையின் மீது உள்ள இன்பம் இதை எனக்கு மறக்கடிக்க செய்து விட்டது. அந்த சஹாபி ஈமானுடைய சுவையை அறிந்திருந்தார்கள்.
பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஈமானை, இந்த இஸ்லாத்தை ஏற்றதற்காக மிக பெரிய அளவில் துன்புறுத்தப்பட்ட சஹாபிகள்ல ஒருத்தவங்க தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சுடு மணல்ல சட்டை எதுவுமே இல்லை, உடம்புல எந்த துணியும் இல்லாம அவர்களை மணலிலே படுக்க வைத்து சுடக்கூடிய அந்த மணலிலே அப்படியே அடித்து, தலையில் அடித்து, காலில் அடித்து, ஒட்டகத்தின் மூலமாக தர தரவனை இழுத்து வருவார்கள். சிறுவர்கள் அவர்களை இழுத்து வருவார்கள். இழுத்து வந்து அந்த பாலைவனத்தினுடைய சுடு மணலிலே போடப்படும். இரத்தமெல்லாம் பீறிட்டு ஓடும் அந்த வெயிலிலே. அப்பேற்பட்ட கஷ்டத்திற்கு உள்ளான நேரத்தில் கூட ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொன்னார்கள். காஃபிர்கள் சொன்னார்கள், இந்த ஈமானை விட்டுவிடு, இந்த ஈமானை நீ விட்டுவிடு, நான் உங்களை விட்டு விடுகிறோம். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த அஹத் அஹதுங்கிற வார்த்தையை விட வேறு ஏதாவது வார்த்தை உங்களுக்கு சொன்னா கோபம் அதிகமாக வரும் என்று சொன்னால் அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன்னு சொன்னாங்க. அப்ப எப்பேற்பட்ட ஈமான், ஈமானுடைய சுவையை முழுமையாக அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதே போன்றுதான் நபித்தோழர்கள் இரண்டு சஹாபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய படையை இரவு நேரத்திலே காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒருவர் உறங்கச் சென்று விடுகிறார், இன்னொரு சஹாபி தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த எதிரிகள் தொழுகையில் நின்று கொண்டிருந்த அந்த சஹாபியின் மீது அம்பை எய்கிறார்கள். அந்த சஹாபி தொழுகையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். முதல் அம்பு எய்யப்படுகிறது, அந்த சஹாபி தொழுகையை விட்டுவிடவில்லை. இரண்டாவது அம்பு எய்யப்படுகிறது, அந்த சஹாபி தொழுகையை விட்டுவிடவில்லை. மூன்றாவது அம்பு எய்யப்படுகிறது, அதற்கு பிறகுதான் அந்த சஹாபி தொழுகையை விட்டுவிட்டு பிறரை எழுப்புகிறார்கள், தயார்படுத்துகிறார்கள். ஆக ஈமானுடைய சுவை இருக்கிறதே, யாருடைய உள்ளத்திலே அது இருக்குமோ இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியம் அவங்களை அசைக்க முடியாது, எந்த ஒரு விஷயம் அவங்களை அசைத்து எடுக்க முடியாது, எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய அருள்கொடையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈமானை நமக்கு வழங்கியிருக்கின்றான். பேசும்போது ஈமான் ஈமான் நம்ம பேசுவோம், ஈமான் இல்லையான்னு கேட்போம். உண்மையிலேயே ஈமான் தான் ஒரு மூமியுடைய ரூஹை போன்றது. ஈமான் இல்லை என்று சொன்னால் உயிரற்ற ஒரு பொருள். நாம் முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மூமின் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே ஈமான் நிரம்பி வழிய வேண்டும். அந்த ஈமானுடைய சுவையை யார் அறிவார்களோ அவர்கள் தான் அதில் லயித்து போய் அமல்களிலே கொஞ்சம் ஆர்வம் காட்டுவார்கள். இன்றைய சூழ்நிலைக்கு நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் தொழுகையில் பின்தங்கி இருக்கிறது, ஈமானுடைய சுவையை அறியாததன் காரணமாக. நோன்பு நோற்பதிலே, ஜக்காத்து கொடுப்பதிலே, ஏனைய அமல்கள் செய்வதிலே பின்தங்கி இருக்கக்கூடிய காரணம் உண்மையிலே இந்த ஈமானுடைய சுவை அவர்களுக்கு தெரியவில்லை. ஈமானுடைய டேஸ்டே தெரிஞ்சதுனால தான் சஹாபா பெருமக்கள் தொழுகையில் நிற்கும் பொழுது பிறகு முதுகிலே அவர்களுடைய அம்பு எய்யப்படக்கூடிய நேரத்தில் கூட அவர்களுக்கு வழி தெரியவில்லை.
அப்ப எப்பேற்பட்ட ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். நாம் தொழுகையில் நிற்பதை கொஞ்சம் யோசிக்கிறோம். எத்தனையோ ஊசாலாட்டங்களுக்கு மத்தியில தொழுகையில் வந்து நிற்கிறோம். அந்த நேரத்தில் கொஞ்சம் வேர்த்து விட்டாலோ அல்லது அந்த தொழுகையுடைய நேரத்தில் கொஞ்சம் கொசு கடித்து விட்டாலோ நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தொழுகை தான் ஒரு முஸ்லிமுடைய மிஅராஜ், அதிலே தான் கண் குளிர்ச்சி இருக்கிறது. உண்மையிலேயே ஈமானுடைய உள்ளத்தால் eemaan நிரம்பி வலியுமேயானால் நிச்சயமாக தொழுகை போன்ற காரியங்களில் நாம் ஈடுபடும் பொழுது நம்முடைய அந்த ரூஹானியத்தான ஒரு தன்மை ஏற்படும். இன்னைக்கு நிறைய நம்ம அமல்கள் செய்கிறோம், தொழுகிறோம், திக்ரு செய்கிறோம், தஸ்பீஹ் செய்கிறோம், நம்முடைய உள்ளத்தளவில் பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படலை. காரணம், அந்த ஈமானுடைய அந்த சாரம் இன்னும் நம்முடைய உள்ளத்திலே இறங்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஈமானுடைய சுவையை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல இந்த உலகத்தை மறந்துருங்க. மனைவி, மக்கள், குழந்தை, பொருளாதாரம், காசு பணம், இதில் இருக்கக்கூடிய மோகத்தை விட்டு விடுங்கள். எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் உங்களுடைய உள்ளத்திலே நிலை பெற வேண்டும். கொஞ்சம் நம்ம அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். தொழுதற்கு பிறகு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது ஸலவாத்து சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனையோ விஷயங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மனைவி மக்களை நினைக்கிறோம், காசு பணத்தை நினைக்கிறோம், தொழில்துறையை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? அதை பற்றிய சிந்தனை நமக்கு அதிகம் இருக்கிறது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றிய சிந்தனைகள் குறைவாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வந்ததற்கு பிறகும் கூட நம்முடைய உள்ளத்திலே ஷைத்தான் எத்தனையோ விதமான விஷயங்களை ஊசலாட செய்கின்றான். பள்ளிக்கு வெளியிலே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பள்ளிக்கு உள்ளே உட்கார்ந்து கொண்டு உள்ளத்திலே கொண்டு வந்து விடுகிறான் இந்த ஷைத்தான். ஈமானுடைய உணர்வு இருக்கிறதே மிக முக்கியம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மக்க மூமினருக்கு மிக பெரிய ஒரு பொக்கிஷமாக அருட்கொடையாக இந்த கலிமா தய்யிபாவை வழங்கியிருக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த உலகத்தில் எந்த வார்த்தைக்கும் கட்டுப்படாத ஒரு விஷயம் இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு விடும். யாரும் அசைக்க முடியாத ஒரு வார்த்தை. சஹாபா பெருமக்களிடத்திலே உள்ளத்தளவில் இந்த வார்த்தை இருந்ததின் காரணமாக எல்லா போர்களிலும் வெற்றி கொண்டார்கள், எல்லா கஷ்டமான நேரத்திலும் அவர்கள் எதிர்கொண்டார்கள். இன்றைக்கு சாதாரண ஒரு சிரமத்தை சமாளிக்க முடியவில்லை. சாதாரண ஒரு விஷயம் நொந்து நூலா போயிடுறோம். அது மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தில் ஏதாவது சிரமம் வந்து விடுகிறது, இது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியதான் என்று நம்பிக்கை நம்ம இடத்துல குறைந்து போய் விடுகிறது. காரணத்தை தேடி தேடி ஓடுகின்றோம். வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, வீட்டில் யாருக்காவது ஏதாவது பொருளாதார சிக்கல்கள், வியாபாரத்தில் கொஞ்சம் குறைவு ஏற்படுகிறது, நஷ்டம் ஏற்படுகிறது. நாம் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு விஷயத்தை எழுதியிருக்கிறான் நம்முடைய விதியில, அதுதான் eemaan. அதற்கு மாற்றமாக நினைப்பது இன்னும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, யாராவது ஈமானுக்கு மாற்றமாக குஃபுருக்கு போவதை நெருப்பில் தூக்கி போடுவதை போன்று உள்ளத்தில் வெறுப்பு வரணும். நம்மளை கொண்டு போய் நெருப்புல தூக்கி போட போறோம்னா நமக்கு எவ்வளவு வெறுப்பா இருக்கும், எங்கிட்டாவது கிடந்து தலை தெறிக்க ஓடிடுவோம். அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்திலே வெறுப்பு வர வேண்டும். ஷிர்கான காரியங்கள், அல்லாஹ் மன்னிக்காத ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல அவனுக்கு இணையாக உன்னை ஏற்படுத்துறது தான். அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய சக்தி மற்ற வஸ்துக்களுக்கும் இருக்கிறது, இந்த பொருளுக்கும் இருக்கிறது என்று யார் ஈமான் கொள்வார்களோ, நம்பிக்கை கொள்வார்களோ, அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மன்னிக்க மாட்டான். சில பாவங்கள் அல்லாஹ் மன்னிச்சிடறான், அவனுக்கு இணையாக வைக்கக்கூடிய அந்த ஷிர்க் என்ற விஷயத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அப்பேற்பட்ட அந்த பொக்கிஷமான ஈமானை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதிலிருந்து கொஞ்சம் பிசகுவதை, கொஞ்சம் ஒரு நூல் எடுத்து வைப்பதை, நெருப்பில் தூக்கி போடப்படுவதை போன்ற வெறுப்பு உள்ளத்திலே வர வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் நாம் பார்க்கிறோம். குஃபுரு ஷிர்க்குடைய அனைத்து அம்சங்களும் நம்முடைய வாழ்க்கையில வந்துவிட்டது. நமக்கு தெரியல. நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், அன்றாட வாழ்க்கைகள் அத்தனையும் நம்முடைய குஃபுரு ஷிர்கான விஷயங்கள் வந்துவிட்டது. ஜோசியம் பார்த்ததிலிருந்து, சகுனம் பார்ப்பதிலிருந்து, அதே மாதிரியா இன்னும் சொல்ல போனால் நம்முடைய காரியங்கள் நிறைவேறுவதற்காக, தொழில் துறையில நல்ல வளர்ச்சி அடைவதற்காக ஏதேதோ செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஆக மடமைத்தனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அன்றைய மோசமான காலகட்டத்திலே, அறிவிலி காலகட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் உடைத்து எறிந்தார்கள். மார்க்க ரீதியா ஜோசியம் பார்ப்பது ஹராம், ஹராம் மட்டுமல்ல மிகப்பெரிய தவறு, குஃபுரு ஷிர்கிலே கொண்டு சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். சகுனம் பார்ப்பது நம்முடைய வாழ்க்கை எதிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நேரம், நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது, சகுனம் பார்ப்பதிலிருந்து நம்முடைய ஷிர்கான விஷயங்கள் ஆரம்பமாகிறது. எதுவுமே ஆரம்பத்திலிருந்து நம்ம தடுத்தால் தான் தடுக்க முடியுமே தவிர, அது அப்படியே நாம் அந்த வேலையை செய்து கொண்டே இருப்போமே ஆனால் நிச்சயமாக அதனுடைய முடிவு ஷிர்கிலே போய் முடிந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஏதாவது சிற்கான காரியங்கள், ஷிர்க்குனா என்ன? அல்லாஹ் நமக்கு என்ன விதித்திருக்கிறானோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் எவ்வளவு ரிஸ்கை எழுதியிருக்கிறானோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் தான் நமக்கு நோயை ஏற்படுத்துகிறான், அல்லாஹ் தான் நோயை குணப்படுத்துவான் என்ற உள்ளத்தளவிலே நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். இதற்கு மாற்றமாக காரணங்கள் பல இருக்கலாம், காரணங்கள் பல இருக்கலாம். அதை சரி செய்வதற்கு அல்லாஹ்விடத்திலே தான் மன்றாட வேண்டுமே தவிர மாற்று ஏற்பாடுகளை செய்வது குஃப்ரிலே கொண்டு போய் சேர்த்து விடுவோம்.
நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்கள், இந்த ஷிர்க் சாதாரண ஒரு விஷயத்துல எல்லாமே அழிஞ்சு போயிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் இப்படி சொல்கின்றார், ஒரு கால் நபியே லைன் அஷ்ரக்த, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்க் செய்ய போறாங்களா? இல்ல, அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்துல சொல்றான், லைன் அஷ்ரக்த, நபியே தாங்கள் ஒரு கால் கற்பனையாக நீங்கள் சிர்க்கு செய்வதாக வைத்துக் கொண்டால் லயஹ்பத்தன்ன அமலுக், உங்களுடைய அத்தனை அமல்களும் வீணாகி போய்விடும். ஒருத்தர் தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, ஜக்காத்து கொடுக்கிறாரு, எல்லா அமல்களும் செய்கிறார். ஈமானிய உணர்வு குறைந்து சில நேரங்களில் அவர் மாற்று வழியை தேர்ந்தெடுப்பாரேயானால், அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய சக்தி இன்னொரு விஷயத்துக்கும் இருக்கிறது என்று நினைத்து அதன்பால் செல்வாரேயானால் அவருடைய அத்தனை அமல்களும் பாழாய் போய்விடும். ஆக இந்த ஹதீஸிலிருந்து நம்ம உள்ளத்தளவுல உறுதியாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை தவிர வேற எந்த பொருளுக்கும் எந்த ஆற்றலும் கிடையாது. குஃபுர் ஷிர்கின் பக்கம் யோசிப்பது கூட அது நெருப்பிலே தூக்கி போடக்கூடிய அளவுக்கு நமக்கு வெறுப்பு உள்ளத்திலே வந்து விட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த அளவுக்கு உள்ளத்திலே யாருக்கு வந்து விட்டதோ அவர்தான் ஈமானுடைய சுவையை அடைந்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் என்ன பேச்சு அப்படின்னா, இன்றைய முஸ்லிம் சமுதாயம் ஈமான் உள்ளத்திலே நிரம்பி இருக்குமேயானால் இந்த உலகத்தில் அவர்கள்தான் மன்னர்களாக வெற்றியாளர்களாக இருப்பார்கள். ஆனால் இன்று காசு பணம் அதிகாரம்தான் நம்மை வெற்றியை ஏற்படுத்தும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. எங்கே போனாலும் இதே பேச்சு தான். முஸ்லிம் சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது. எதிலே பின்தங்கி இருக்கிறது? பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிறது. அதே போல காசு பணத்திலே ஆட்சி அதிகாரத்திலே பின்தங்கி இருக்கிறது. இது ரெண்டையும் நம்ம சரி செய்யணும். இளைஞர்களுக்கு மத்தியிலே பேசப்படுகிறது, பெரியவருக்கு மத்தியிலே பேசப்படுகிறது. ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். காசு பணம் அதிகாரம் நமக்கு வெற்றியை தேடித்தராது. மீண்டும் நான் அழுத்தமாக சொல்லிக் கொள்கின்றேன், காசு பணம் அதிகாரம் நமக்கு வெற்றியை தேடித்தராது. பத்ருடைய யுத்தத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். 313 சஹாபாக்கள், ஒடிந்து போன வாள்கள், நொண்டியாய் போன குதிரைகள், அதை வைத்துக் கொண்டு தான் ஆயிரக்கணக்கான நபர்களை சமாளித்தார்கள். வெற்றியை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஒரே ஒரு காரணம், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை உள்ளத்திலே சுமந்திருந்தார்கள். இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயத்திடத்திலே அந்த கலிமா என்ற லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுடைய அந்த கலிமாவை உள்ளத்திலிருந்து கொஞ்சம் இறக்கி வைத்ததின் காரணமாக பின்தங்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது எல்லோரும் பரவலாக பேசக்கூடிய செய்தி, ஆட்சி அதிகாரத்தை சரி பண்ணணும், பொருளாதாரத்தை இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பொருளாதாரத்தை சரி பண்றதுக்கு என்ன வழி யோசிக்கலாம். ஒரு கோணத்திலே தவறல்ல. அதுதான் வெற்றியை உருவாக்குமா என்றால் நிச்சயமாக உருவாக்காது. அல்லாஹ்வின் மீது கொண்ட அந்த நம்பிக்கை, எல்லா சூழ்நிலையும் அல்லாஹ் தான் எனக்கு என்ன செய்வான், காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை. வரலாறுகளை நாம் பார்க்கிறோம்.
ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ற ஒரு சஹாபி பிற்காலத்தில் தான் இஸ்லாத்தை ஏற்றாங்க. ஹாலித் இப்னு வலீத் என்று சொன்னாலே எதிரி படையினர் அஞ்சி நடுங்கி போய் விடுவார்கள். அவ்வளவு பெரிய வீரர், உறுதியான ஈமானுக்கு சொந்தக்காரர் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இரண்டு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல போர்களுக்கு படை தளபதியாக இருந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்க படை தளபதியாக போனாங்க அப்படின்னா அந்த போர் கண்டிப்பா வெற்றி தான். அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் வீரர். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹீரா என்ற இடத்தில் உள்ள வெள்ளை கோட்டையை முற்றுகையிடுகிறார்கள். ஒரு கூட்டத்தில் முற்றுகையிட்டுட்டாங்க. அந்த வெள்ளை கோட்டையிலிருந்து ஒரு முதியவர் வருகிறார் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. அவர் பேர் அப்துல் இப்னு மசீ இப்னு அம்ர் இப்னு வஹீலா. வருகிறார் அந்த முதியவர். வரும்பொழுது கையிலே ஒரு குப்பி வைத்திருக்கிறார். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், கையிலே ஒரு குப்பி வைத்திருக்கிறீர்களே, அது என்னது என்று கேட்கிறார்கள். அப்பொழுது பஹீலா சொன்னார், இது இந்த குப்பியிலே விஷம் இருக்கிறது, நீங்கள் எனக்கு சாதகமாக நடந்து கொள்வீர்களேயானால் மக்களுக்கு என்ன செய்வேன், நான் சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்துவேன். இல்லை மக்களுக்கு பாதகமான சூழ்நிலை வறுமையானால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நான் இந்த குப்பியில் உள்ள விஷத்தை குடித்து இறந்து போய் விடுவேன் என்று சொல்கிறார். இப்பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேகமாக அந்த குப்பியை வாங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடைபெறாது என்று சொல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அந்த விஷத்தை குடித்து விடுகிறார்கள். ஒன்றும் நடக்கல, கொஞ்ச நேரம் அப்படியே வேர்த்து இறங்கியது, அவ்வளவுதான். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அந்த eemaan, விஷத்தை குடித்தாலும் கூட அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது என்று நினைத்த அந்த நிய்யத், அந்த ஈமானுடைய உணர்வு எதுவும் செய்யவில்லை. இரண்டாவது நிகழ்வு, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் படை தளபதியாக இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் தான் படை தளபதியாக இருந்தார்கள். அந்த நேரத்திலே பாரசீகம் மிகப்பெரிய ஒரு வல்லரசாக இருந்தது. இப்போது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்காவை போன்று மிகப்பெரிய வல்லரசு பாரசீகம். அப்பொழுது அந்த பாரசீகத்தினுடைய மன்னருக்கு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதம் வரலாற்றிலே இன்றும் பதிவிலே இருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய சில வரிகளை நாம் பார்க்கிறோம். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுதுகிறார்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அடிபணிந்து வந்து விடுங்கள், இல்லை என்று சொன்னால், அடுத்த வாசகம் மிக முக்கியமானது, நான் ஒரு படையை அனுப்ப போகிறேன். அந்த படை எப்பேற்பட்ட படை தெரியுமா? நீங்கள் வாழ்க்கையை வாழ்வதை விரும்புவதைப் போல அவர்கள் மரணத்தை விரும்புவார்கள். அப்பேற்பட்ட ஒரு படை தயாராக இருக்கிறது. ஆகையினால் அடிபணிந்து வந்து விடுங்கள் என்று அந்த நேரத்திலே உலக வல்லரசாக இருந்த பாரசீகத்திற்கு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா கடிதம் எழுதுவார்கள். இப்பேற்பட்ட எச்சரிக்கையான கடிதத்தை எழுதுவதற்கு அவர்களுக்கு பின்னால் பெரிய படைபலம் இல்லை, அவர்களுக்கு பின்னால் பெரிய பொருளாதாரம் இல்லை, ஆட்சி அதிகாரங்கள் இல்லை. ஒரே ஒரு விஷயம், eemaan என்ற அந்த உணர்வு, உறுதியான eemaan இன்றும் அதை தான் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னைக்கு eemaan குறைந்ததுனால நம்ம பலகீனமா போயிட்டோம். இன்னைக்கு eemaan குறைந்ததுனால நம்ம எதெல்லாம் நமக்கு எதிரியா இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்தும் பயப்படுறோம். உள்ளூர், வெளியூர், வெளிநாடு, உலகளவுல இவனா நம்ம என்ன செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, இவனை நம்ம எதிர்கொள்ள முடியாது, இவனை எதிர்கொண்டால் நமக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டு விடும், இப்படியே நகர்ந்து போய்கொண்டே இருக்கிறோம். காரணம் என்ன? ஈமானுடைய உணர்வு குறைவாக இருக்கிறது. கலிமா தையிபா நம்முடைய இதயத்திலே இருப்பது என்பது குறைவாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அடுத்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சண்டை. ஈரானுடைய தலைவர் கமேனி இதே வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இந்த யுத்தத்துல அமெரிக்கா தலையிடுமையானால் சரி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போய்விடும், இழப்பை அவர்கள் சந்திக்க நேரிடும் என்று சொல்ல எச்சரிக்கை விட்டிருக்கிறார். பாருங்க, ஒரு ஈரான்கிற ஒரு சின்ன நாடு தான், அமெரிக்கா எவ்வளவு பெரிய வல்லரசு நம்ம சொல்றோம். அதை நோக்கி ஒரு எச்சரிக்கை விடுகிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே ஹாலித் இப்னு வலீத் சொன்ன ஒரு விஷயத்தை போன்றுதான் இது இருக்கிறது. அமெரிக்கா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள், நீங்கள் ஏதாவது தலையிட்டால் உங்கள் நாட்டிற்கு சரி செய்ய முடியாத இழப்பு ஏற்பட்டு போய்விடும். இது எங்கிருந்து வரும் இந்த வார்த்தை? உள்ளத்திலே eemaan இருக்கணும். பத்ருடைய யுத்தமே நமக்கு மிகப்பெரிய சாட்சி. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வசனத்திலே சொல்லுவான், கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தன் பிஇத்னில்லாஹ். எத்தனையோ சிறிய படைகள் எத்தனையோ பெரிய படைகளை அல்லாஹ்வின் உதவியின் மூலமாக வென்று இருக்கிறது. பத்ருடைய வாசகம். குறைந்த சஹாபாக்களை வைத்து அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். eemaan எங்கே நிரப்பமாக இருக்குமோ, கலிமா தையிபாவை எப்பொழுது நாம் உள்ளத்திலே நிரப்பமாக வைத்திருக்கிறோமோ அந்த நேரங்கள் அனைத்தும் வெற்றி நிச்சயம். காசு பணத்தின் மூலமாக, ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த உலக அளவில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், இஸ்லாமிய சமுதாயம் பேசிக் கொண்டிருக்கிறது, நமக்கு ஏன் வெற்றி கிடைக்கவில்லை, நாம் ஏன் அடி வாங்கி கொண்டிருக்கிறோம், நாம் ஏன் பின்தங்கி கொண்டிருக்கிறோம்? காரணமாக சொல்லப்படக்கூடிய வார்த்தை, நம்மளிடத்திலே பொருளாதாரம் இல்லை, நம்மிடத்தில் அதிகாரம் இல்லை.
அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நிறைய கொடுத்திருக்கிறான். நம்மகிட்ட eemaan குறைவா இருக்கிறதுனால எடுத்து செயல்படுத்த முடியல. ஒரு மனிதனுக்கு எல்லாம் கொடுத்து எல்லா உறுப்புகளும் சரியா இருந்து அவன் மூளை மட்டும் வேலை செய்யலை அப்படின்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. அவனால சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எந்திரிக்க முடியாது, போக முடியாது, எதுவும் பேச முடியாது. அதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இஸ்லாமிய சமுதாயத்தில் எல்லாம் நிறைய கொடுத்திருக்கின்றான். ஆனால் கடைசி காலகட்டமோ என்னவோ தெரியவில்லை, கோழைத்தனம் நம்மிடத்தில் வந்துவிட்டது. எதற்கெடுத்தாலும் பயப்படுகின்றோம். இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது, 53 54 நாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு நம் கண் முன்னாலே நம்முடைய சகோதரர்கள் என்ன செய்ய பழிவாங்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ஆனால் சரியான எச்சரிக்கை விடுவதற்கு கூட நம்முடைய உள்ளத்திலே ஈமானிய உணர்வு இல்லை. செய்திகளாக கடந்து போகக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைமை நீடிக்குமேயானால் இன்னும் நம்முடைய பலகீனம் தொடருமே தவிர வெற்றி வாய்ப்பு என்பது கிடைக்கவே கிடைக்காது. அதற்கு உதாரணமாகத்தான் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் eemaan தான் வலிமை என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். யாருடைய உள்ளத்தில் அசைக்க முடியாத eemaan இருக்குமோ அவர்கள் மாத்திரமே இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவார்கள், நாளைக்கு மறுமையிலும் அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். அப்பேற்பட்ட உன்னதமான வலிமையான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.